யார் வந்திருப்பாங்க நம்மளை பார்க்குறதுக்கு? யோசிச்சுக்கிட்டே அபி ஆஃபீஸ் ரூம் வந்தா. அங்கே சாரா நின்றுக்கிட்டு இருந்தா. சாராவை பார்த்ததும் அபிக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. சாராவையே பயமாக பார்த்தா. என்ன அபி அதிர்ச்சியாக பார்க்குற? சாப்பிட்டியா அபி? சாரா இயல்பாக பேசினா. இன்னும் இல்லை அபி திக்கி திணறி பதில் சொல்ல, சரி ஒரு 10 நிமிஷம் உங்ககிட்ட பேசணும், என் கூட வர முடியுமா? என்ன விஷயம்? வா சொல்கிறேன். அந்த மரத்தடிக்கிட்ட போயிடலாம் வா, அங்கே யாரும் இல்லை. அபியும் வேறு வழி இல்லாமல் சாரா கூட போனான். ஒரு 10 நிமிஷம்தான் சாரா பேசினா. சாரா பேச பேச அபியோட முகம் அடியோட மாறி போச்சு. இங்கே பாரு அபி, நான் சொன்னபடி நீ செஞ்சால் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. அதையும் மீறி இங்கே நடந்த விஷயம்லாம் நீ மாமா கிட்ட போய் சொன்னேன்னா இழப்பு உனக்கு தான், எனக்கு இல்லை. அத்தையை எப்படி சரி கட்டணும்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய இழப்பை என்னால் ஈடுகட்டவே முடியாது. அபி சாராவை கையெடுத்து கும்பிட்டா. தயவு செய்து நீ சொன்ன மாதிரி எதுவும் பண்ணிடாத. அபி, நீ என் வழியில் வராத வரைக்கும் நான் உன் வழிக்கு வரவே மாட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் இன்றைக்கி நீ பார்ட்டிக்கு வரக்கூடாது, புரிஞ்சுதா? புரிஞ்சுது அபி பயத்தோட தலையாட்டினா. அபி தனக்குத்தானே சொல்லிக்கிட்டா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன், ஏன் என் புத்தி இப்படி தடுமாறிச்சு? ஆண்டவனே, நீ தான் என் கூட இருந்து என்னை காப்பாற்றணும். கண்ணை தொடச்சிக்கிட்டு அபி கிளாஸுக்கு போயிட்டா. சாயந்தரம் கௌதம் வீட்டில் பார்ட்டி நல்லா கிராண்டாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. கௌதம் நொடிக்கு ஒரு தடவை வாசலையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அதை அகிலாண்டேஸ்வரியும் சாராவும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆர்த்திக்கிட்ட வந்த கௌதம், ஏன் அபி இன்னும் வரல? இன்றைக்கி பார்ட்டின்னு அவளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமாம்மா, சொல்லி தான் அமிச்சேன். நீ அவளுக்கு கால் பண்ணு. 2 தடவை பண்ணிட்டேன், ஃபுல் ரிங் போகுது, எடுக்க மாட்றாங்க. கௌதம் எரிச்சலோட மறுபடியும் கால் பண்ணு. அதுக்குள்ளே அகிலாண்டேஸ்வரி, கௌதம் மணி 6 ஆக போகுது, கேக் கட் பண்ணலாம் வா. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, நீ பிறந்த நேரம் சரியாக 6 மணி தாண்டா, வந்து கட் பண்ணு வா. வர வேண்டியவங்க எல்லாம் வந்துட்டாங்க, யாருக்காக நீ வெயிட் பண்ணுற? இன்னும் யாராவது வரணுமா? அது வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, வந்து கட் பண்ணு. கௌதம்க்கு அதுக்கு மேலே சமாளிக்க முடியல.
சாரா மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டா. ஃபுல் டே நீங்கள் வெயிட் பண்ணாலும் அவள் இங்கே வரமாட்டா. அது தெரியாமல் நீங்கள் அவளுக்காக டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. இந்த சாராவை முட்டாள்னு நினச்சிட்டிங்களா? இத்தனை வருஷமாக அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வந்தவ உங்களை கட்டிக்கிட்டு போயிடுவாளா? இல்லை அதுக்கு தான் நான் விட்டுருவேனா? என் உயிரே போனாலும் அந்த அபி உங்களை கட்டிக்க நான் விடவே மாட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்க நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன். சாரா மனசுக்குள்ளே கருவிக்கிட்டா. ஒரு சந்தோஷமே இல்லாமல் கௌதம் கேக்கை கட் பண்ணான். பார்ட்டியும் நல்லபடியாக முடிஞ்சுது. 6 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு அபி நேராக ஐஷு வீட்டுக்கு போயிருந்தா. அபி முகத்தை பார்த்ததுமே ஐஷு, என்னடி முகம்லாம் இப்படி வாடி போயிருக்கு, ஏன் ஏதாவது பிரச்சனையா? இல்லை ஐஷு, நல்லா தான் இருக்கேன். ரொம்ப சோர்வாக வந்துச்சு அபியோட பதில். உட்காரு, நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஐஷு உள்ளே போக, ஐஷு இன்னைக்கு ராத்திரி நான் இங்கேயே தங்கிக்கவா? பரிதாபமாக கேட்டா அபி. ஏன் அபி, என்ன ஆச்சு? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. ஒன்றும் இல்லடி, ஏதோ மனசு சரியில்லை. தாராளமாக தங்கிக்கோ, நான் என்ன வேணாம் நான் சொல்ல போகிறேன்? சரி, நான் முதல்ல காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அபிக்கு முகம் கழுவின பிறகு தான் கொஞ்சம் தெம்பாக இருந்துச்சு. அதுக்குள்ளே ஐஷு காஃபியோடு வந்துட்டா. இதை குடி அபி. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போதே ராகுல் அவங்க அப்பா அம்மா, ஐஷு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்தாங்க. கூடவே நவீனும் வந்திருந்தான். வாங்க வாங்க. ஐஷு அவங்க அம்மா அப்பாவை போய் கட்டிக்கிட்டா. அபி எப்படிம்மா இருக்க? ஐஷுவோட அப்பாவும் அம்மாவும் கேட்க, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. மணி 8. அபி நான் கிளம்புறேன்னு சொன்னான். ஐஷு, ஏண்டி இங்கே தங்க போகிறேன்னு சொன்ன? பரவாயில்ல ஐஷு, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காங்க, நீ அவங்க கூட பேசிக்கிட்டு இரு. இருந்து போம்மா. எல்லாரும் எவ்வளோ சொல்லியும் அபி கேட்கல. பரவாயில்ல நான் கிளம்புறேன் அபி சொல்லிட்டு கிளம்பிட்டா. மணி 8 தான் ஆகுது. பார்ட்டி முடிஞ்சிருக்குமா இல்லையா? எங்கே போகிறது? போக இடம் இல்லாத தன்னுடைய நிலைமையை நினச்சி அபிக்கு அழுகையும் ஆத்திரமும் ஒரு சேர வந்துச்சு. ஒருவேளை பார்ட்டி முடியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? தன்னோட ஃபோனை எடுத்து பார்த்தா 20 மிஸ்டு கால் வந்துருந்துச்சு. ஆர்த்தி 5 காலும் கௌதம் 15 காலும் பண்ணியிருந்தாங்க. அபி அமைதியாக அந்த ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போரூரில் இருந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போனான்.
கோவிலில் உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா அபி. நட சாத்திர நாழி ஆயிருச்சு, எல்லாரும் கிளம்புங்கோ சொல்லிக்கிட்டே கோயில் கதவை சாத்திக்கிட்டே வந்தாங்க. கோவிலை விட்டு வெளியே வந்தவ வண்டியில் உட்காந்து மௌனமாக கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. சரியாக ஆர்த்தி ஃபோன் பண்ணா. அக்கா நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க? இங்கே பார்ட்டியே முடிஞ்சு போச்சு, வந்தவங்கெல்லாம் கிளம்பியே போயிட்டாங்க. கௌதம் மாமா உங்கள் மேலே செம்ம கோவத்தில் இருக்கார். ஹலோ அக்கா, கேட்குதா? கேட்குது ஆர்த்தி. எங்கே இருக்கீங்க? எப்போ வருவீங்க? வந்துடுறேன் ஆர்த்தி. அபி மெதுவாக வண்டியில் வீட்டுக்கு போனான். கௌதம் வாசலிலேயே காத்துக்கிட்டு இருந்தான். அவன் கண்ணில் அப்படி ஒரு கோபம். சாராவும் அவள் ரூமில் இருந்து ஜன்னல் வழியாக வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. பார்ட்டிக்கு வந்தவங்க எல்லாம் கிளம்பி போயிருக்க அந்த வீட்டை சேர்ந்தவங்களும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. கௌதம் மட்டும் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருந்தான். அபி வண்டியை பின்பக்கம் பார்க் பண்ண போனான். பின்னாடியே வந்தவன், எங்கே போயிருந்த? எத்தனை வாட்டி கால் பண்ணுறேன், ஒரு கால் கூட ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு பார்ட்டி இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அபி ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருந்தா. சாரா அதுக்குள்ளே அவங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா நான் சொல்லும்போது நீ அங்கே போ, நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு மல்லிகா காதில் ஏதோ சொன்னான். நீ கரெக்டாக ப்ளே பண்ணால் இன்றைக்கே அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம். நான் சொன்னது புரிஞ்சுதா? மல்லிகா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கௌதம் திரும்பவும் கேட்டான். ஏற்கனவே சோர்ந்து போயிருந்த அபி அவன் திரும்ப திரும்ப கேட்கவும் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டா. எதுவும் பேசாமல் பதில் சொல்லாமல் அவள் உள்ளே வரவும் அவள் கையை பிடிச்சவன், உன்னை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேகமாக அவன் கையை உதறனா அபி. உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? வந்ததும் வராததுமா வாசல்லையே நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. எனக்கு பார்ட்டிக்கு வர பிடிக்கல, அதனால் நான் வரல. இப்போ என்ன, நான் இல்லாமல் பார்ட்டியை நிறுத்திட்டீங்களா? நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்கிற? பார்ட்டிக்கு வர பிடிக்கலையா இல்லை என்னையே பிடிக்கலையா? எனக்கு உங்களையே பிடிக்கல. உங்களால் என் வாழ்க்கையே தலைகீழாக மாறி போச்சு. என்னாலையா? ஆமாம், உங்களால் தான். நீங்கள் மட்டும் என் வாழ்க்கைக்குள்ளே வராமல் இருந்தால் நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். உங்களால் என் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சு. அபி தன்னிலை மறந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தா. அமைதியாக இரு, கோவத்தில் வார்த்தையை விடாத. கௌதம் எவ்வளோ சொல்லியும் அபி கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்த கௌதம் அவளை வேகமாக பிடிச்சி இழுத்த கௌதம் அவள் உதட்டில் அழுந்த முத்தம் கொடுத்துட்டான்.
அவன் பண்ண வேலையால் அபிக்கு பேச்சும் வரல, மூச்சும் வரல. அவனை வேகமாக பிடிச்சி தள்ளினவ முட்டி போட்டு கீழே உட்காந்து முகத்தை மூடி தேம்பி தேம்பி அழுதா. உன் வாயை மூட எனக்கு வேறு வழி தெரியலடி. எவ்வளோ நேரமாக சொல்கிறேன் கத்தாத கத்தாதன்னு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சாரா அவங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்ல ரூமில் இருந்து வேகமாக ஓடி வந்த மல்லிகா, ஐயோ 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 ஐயோ, இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வீட்டு பையனை பிடிச்சி தள்ளி இருப்பா. அவன் யார், எப்பேற்பட்டவன்? ஏய் சாரா, இங்கே வாடி, மேலே போய் அத்தையை கூட்டிக்கிட்டு வா. இன்னைக்கு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அகிலாண்டேஸ்வரி பேரை சொன்னதும் அபிக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சுது. சாரா அங்கேருந்து வேகமாக மாடிக்கு ஓடுனா. அத்தை, எதுக்கு இப்போ கத்துறீங்க? அம்மாவை எதுக்கு கூப்பிட்றீங்க? கொஞ்சம் அமைதியாக இருங்க கௌதம் சொல்ல, உங்கள் அம்மா வந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு தெரியும். மல்லிகா விடாமல் கத்திக்கிட்டே இருந்தா. அபியை பார்க்கும்போது கௌதம்கே பாவமாக இருந்துச்சு. அத்தை அமைதியாக இருங்க ப்ளீஸ் அத்தை. வேகமாக போன சாரா போன வேகத்திலேயே திரும்பி வந்தா. என்னடி அத்தை எங்க? மல்லிகா கேட்க, அவங்க எழுந்திருக்கல. என்னாச்சு? மாத்திரை போட்டு படுத்துட்டாங்க போல இருக்கு. எவ்வளோ எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்றாங்க சாரா சொல்ல மல்லிகாவுக்கு முகத்தில் ஈ ஆடலை. கௌதம் இப்போது ஊஞ்சலில் சாஞ்சிக்கிட்டு சாராவையும் மல்லிகாவையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போது நீங்கள் உள்ளே போகிறீங்களா, இல்லை நாளைக்கு அம்மா கிட்ட நான் சொல்லவா? ஐயோ வேணாம் தம்பி, நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க, விட்டால் போதும்னு மல்லிகாவும் சாராவும் ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்க போனதும், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? நாளைக்கு அவங்க உங்கள் அம்மா கிட்ட என்னென்ன சொல்ல போகிறாங்களோ? ஏ இரு, இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா? பார்ட்டிக்கு ஏன் வரலன்னு நான் கேட்டால் நீ வேறு ஏதேதோ பேசுகிற. அபி கண்ணை தொடச்சிக்கிட்டு தெளிவாக பார்த்தா. எனக்காக நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களா? என்ன செய்யணும்? தயவு செய்து இனிமேல் என் வழிக்கே வராதிங்க. உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது. என் அக்கா பண்ண தப்பை நான் பண்ண மாட்டேன். ஏன் அபி, என்னாச்சு? காலையில் நல்லா தானே பேசிட்டு போனேன். யோசிக்காமல் தப்பு பண்ண பார்த்தேன். என்னை தயவு செய்து விட்டுடுங்க. இனிமேல் நான் உங்கள் வழிக்கே வரமாட்டேன். எனக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது.
ஏன் ஒத்து வராது? நீங்கள் பணக்காரங்க, நாங்கள்லாம் ஒன்றும் இல்லாதவங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னால் இங்கே நிம்மதியாக வாழவே முடியாது. ஏன் அபி அப்படி சொல்கிற? நான் தான் உன் கூட இருக்கேன்ல. 24 மணி நேரமும் என் கூடவே உட்காந்துட்ருப்பீங்களா? எனக்கெல்லாம் நவீன் தான் கரெக்டு. எங்கள் வசதிக்கும் அவங்க வசதிக்கும் பொருத்தமாக இருக்கும். தயவு செய்து என்னை விட்டுடுங்க, கையெடுத்து கும்பிட்றேன். நவீன் பேரை சொன்னதும் கௌதமுக்கு கோபம் வந்துருச்சு. நீ உண்மையாக தான் சொல்கிறியா? உண்மையாக தான் சொல்கிறேன், தயவு செய்து என்னை விட்டுடுங்க. நான் நவீனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறந்தவன், சரி அபி, எப்போ உனக்கு நவீனை பிடிச்சிருக்குன்னு சொன்னியோ இனிமே நான் உன் வழிக்கே வரமாட்டேன். ஆனால் ஒரு விஷயம், என் கண்ணை பார்த்து எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லு. சத்தியமாக அது அபியால் முடியாது. அபி அவனை ஏன் அமைதியாக பார்க்க? சொல்லு அபி, நீ தானே இப்போ சொன்ன என்னை பிடிக்கலன்னு. என் கண்ணை பார்த்து சொல்லு, அதுக்கப்புறம் உன் வழிக்கே நான் வரமாட்டேன். அபி எரிச்சலாக முகத்தை திருப்பிக்கிட்டா. சொல்லுடி, உன்னைத்தான் கேட்குறேன். அது எப்படி மேடம் காலையில் எனக்காக போய் அர்ச்சனை பண்ணுவாங்களாம், சாயந்தரம் வந்து எனக்கு உங்களை பிடிக்கல என்னை விட்டுடுங்கன்னு சொல்லுவாங்களாம், நாங்களும் விட்டுட்டு வேறு வேலையை பார்க்கணுமா? நல்ல கதை. இங்கே பாரு அபி, உனக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. வெளிப்படையாக பேசலைன்னா எதுவுமே நடக்காது. கீழே உட்காந்துருந்தவ ஷோல்டரை பிடிச்சி முகத்துக்கு நேராக கொண்டு வந்தான். இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது உன் கூட தான், அதே மாதிரி உனக்கும் என் கூட தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அபி அவனையே தவிப்பாக பார்த்தா. இங்கே பாரு, உன் கூட நான் இருக்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு வேறு என்ன வேணும்? எனக்கு ரொம்ப பசிக்குது, வா சாப்பிட்லாம். உன்னால் நானும் இன்னும் சாப்பிடலை. கௌதம் அப்படி சொன்னதும் அபிக்கு எல்லாமே மறந்துடுச்சு. ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன். அபி அவனையே பார்க்க, ஆனால் ஒன்று அபி, என்னோடய பர்த்டேக்கு யார் யாரோ என்னென்னவோ கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ஆனால் நீ கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி யாருமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு உதட்டை லேசாக தடவை, சீ அபி வேகமாக அங்கேருந்து உள்ளே போயிட்டா. அப்பா, இந்த பொண்ணுங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டம்டா சாமி. வேறு வழி இல்லாமல் அபி அவனுக்கு பரிமாற ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டாங்க. சாரா எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. அவளுக்கு ஒன்று புரிஞ்சுது, அபியை ஈஸியாக இங்கேருந்து அனுப்பிடலாம், ஆனால் கௌதம் அவனை சமாளிக்க முடியாது. என்ன பண்ணலாம்?
சாப்பிட்டு முடிச்சதும் கௌதம் அபிக்கிட்ட, எதை பற்றியும் யோசிக்காத, போய் நிம்மதியாக தூங்கு, நான் இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், குட் நைட். ரூமுக்கு வந்தா ஆர்த்தி நல்லா தூங்கிட்டு இருந்தா. அபிக்கு காலையிலேருந்து நடந்ததெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கௌதம் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா? அதுதான் சரி, கௌதம் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம், பொழுது விடியட்டும். அபி அமைதியாக தூங்கிட்டா. காலையில் பொழுது விடிஞ்சதும் சாட்டர்டே, கொஞ்சம் மெதுவாக எழுந்தா. அதுக்குள்ளே ஆர்த்தி, ஏன்க்கா நேற்று நீங்கள் வரல? நீங்கள் வருவீங்கன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா? இல்லை ஆர்த்தி, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. கௌதம் மாமா உங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்குள்ளே கௌதம் அங்கே வந்திருந்தான். ஆர்த்திக்கிட்ட அபி எங்கே கேட்டுக்கிட்டே உள்ளே வந்தான். உள்ளதான் மாமா இருக்காங்க. அபி நெஞ்சு வரைக்கும் போர்வையை போத்திக்கிட்டு இருந்தா. நைட்டியில் வேற இருந்தா. நேற்று ஏன் வரலன்னு கேளுங்க மாமா. ஆர்த்தி கோவமாக சொல்ல, உனக்கு தெரியாத ஆர்த்தி, உங்கள் எல்லாரையும் விட சூப்பரான கிஃப்ட் அபி தான் எனக்கு கொடுத்தா. அப்படியா? என்ன கிஃப்ட் மாமா? என்கிட்ட காமிக்கவே இல்லை. சரி, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வா, நான் காமிக்கிறேன். ஆர்த்தி அங்கேருந்து போக கௌதம் அபிக்கிட்ட நெருங்க அபி பயந்து போய் சுவரோட ஒட்டி உட்காந்தா. நீ எனக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுத்தல, பதிலுக்கு நான் உனக்கு ரிட்டன் கிஃப்ட் எதுவுமே கொடுக்கல, அதுக்கு தான் வந்தேன். அபியை வேகமாக பிடிச்சி எடுத்தவன் மறுபடியும் அவளுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தான். வேகமாக போன ஆர்த்தி திரும்ப வந்து, மாமா ஹாட். அங்கே நடந்ததை பார்த்து திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்ததும் சட்டுன்னு அபியை அவங்ககிட்ட இருந்து விலக்கி விட்டான். ஆர்த்தி, அது வந்து என்ன கிஃப்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு மாமா. இப்போ உங்களுக்கு தண்ணி வேணாம் தானே? ஏய் வாலே, அமைதியாக போ. கௌதம் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போக, அக்கா. ஆர்த்தி அபிக்கிட்ட வந்தா. ஆர்த்தி, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, எதுவும் தப்பாக நினச்சிடாத. அக்கா, ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? நீங்களும் கௌதம் மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன்.